ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக போட்டியிடுமா இல்லை காங்கிரஸே மறுபடியும் அந்த தொகுதியில போட்டியிடுமா அப்படிங்கிற அந்த கேள்விக்கு இதுவரைக்கும் தெளிவான பதில் இல்லாத நிலையில முதல்வர் ஸ்டாலின் இதுக்கு தெள்ள தெளிவா ஒரு பதிலையும் ஒரு முடிவையும் கொடுத்துட்டாரு. அதாவது அந்த தொகுதியில போட்டி போட போறது காங்கிரஸ் தான், திமுக இல்ல. திமுக சார்பில் போட்டி போட போற வேட்பாளர் பேரையும் வெளிப்படையா அறிவிச்சிருக்காரு முதல்வர் ஸ்டாலின். நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரிதான் ஈரோடு கிழக்கு தொகுதியில காங்கிரஸ் சார்பில் 2 பேர் வந்து போட்டியிட காய் நகர்த்திட்டு இருக்காங்கன்னு சொன்னோம். அதுக்கேத்த மாதிரி காங்கிரஸை சேர்ந்த வேட்பாளரான VC சந்திரகுமாரை தான் இந்த இடைத்தேர்தலில் முதல்வர் ஸ்டாலின் வேட்பாளராக அறிவிச்சிருக்காரு. ஏற்கனவே காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அந்த தொகுதியில காங்கிரஸ் போட்டி போட முடியாது அப்படின்னு ரொம்பவே சோகமா சொல்லியிருந்த நிலையில ரொம்பவே பெருந்தன்மையோட இந்த சீட்டை காங்கிரஸ்கே கொடுத்திருக்காங்க திமுக. அதனால கூட்டணிக்குள்ள மனக்கசப்புக்கு வாய்ப்பு இல்லாம போயிருச்சு. இந்த VC Chandrakumar யார், அவரோட பின்னணி என்ன, அதை பத்தி பார்ப்போம். இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட VC Chandrakumar தேமுதிக தலைவர் விஜயகாந்தால் தான் வெளிச்சத்துக்கு வந்தவர். முதல்ல விஜயகாந்துக்கு ரசிகர் மன்ற தலைவராக இருந்து அதுக்கப்புறம் ஈரோடு கிழக்கு தொகுதியின் எம்எல்ஏவா பதவி உயர்வு பெற்றார். ஆரம்பத்துல விஜயகாந்த் ரசிகர் மன்றத்துல ஒருத்தரா இருந்து அதுக்கப்புறம் ரசிகர் மன்ற தலைவராகி விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் 2005ஆம் ஆண்டு சந்திரகுமார் கொள்கை பரப்பு செயலாளரா தேமுதிகவில் அறிவிக்கப்படுறாரு. VC சந்திரகுமாரின் அரசியல் வாழ்க்கைக்கு வழிவகுத்ததே தேமுதிக கட்சி, அதாவது விஜயகாந்த் தான் சொல்லலாம். விஜயகாந்துக்கு மட்டும் இல்லாம இவர் பிரேமலதாவுக்கும் ரொம்பவே நம்பிக்கையுரிய ஒரு நபரா இருந்தாரு. தேமுதிகவில் விஜயகாந்துக்கு அடுத்தது யாருன்னா அது இவர் தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு சக்தி படைத்தவரா தேமுதிக கட்சியில இருந்தார். 2011ஆம் ஆண்டு அதிமுக கூட தேமுதிக கூட்டணி அமைச்சாங்க. அப்போ 44 தொகுதிகளில் போட்டியிட்ட தேமுதிக 29 தொகுதிகளை ஜெயிச்சது. கூட்டணி கட்சியாவே இருந்தாலும் அதிமுக ஆட்சியில் மின் கட்டணம் உயர்த்தியதை கண்டித்து விஜயகாந்த் சட்டசபையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடன் ஏகப்பட்ட வாக்குவாதம் செய்தார். விஜயகாந்த் இல்லாத நேரங்கள்ல எல்லாம் சந்திரகுமார் தான் கட்சியை வழிநடத்திட்டு வந்தார். இந்த நிலையில தான் விஜயகாந்த் ஒரு சிலரை வந்து ரொம்பவே நம்பி இருப்பார் இல்லையா? அந்த நம்பிய சில நபர்கள் விஜயகாந்துக்கு தொடர்ந்து அதிருப்தி தரும்படியா தான் வந்து கட்சியில செயல்பட்டுட்டு வந்தாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா மதுரை மத்திய தொகுதி MLA Sundarrajan, Peravurani MLA Arun Pandian, Tittakudi MLA Tamizhazhagan, Ramanathapuram MLA Michael Rayappan, Chengam தொகுதி எம்எல்ஏ சுரேஷ்குமார், சேந்தமங்கலம் தொகுதி பெண் எம்எல்ஏ சாந்தி ராஜமாணிக்கம், விருதுநகர் தொகுதியின் தேமுதிக எம்எல்ஏ மாஃபா பாண்டியராஜன், எம்எல்ஏ அருள் சுப்பிரமணியம், இந்த 8 பேர் தேமுதிகவில் அதிருப்தி எம்எல்ஏவா தொடர்ந்து வந்து விஜயகாந்துக்கு குடைச்சல் கொடுத்துட்டே இருந்தாங்க. விஜயகாந்துக்கு எதிராகவே வந்து முதல்வராக இருந்த ஜெயலலிதா கிட்ட மனுவும் கொடுக்குறாங்க. 2014ஆம் ஆண்டு நடந்த இந்த சம்பவத்தால் தான் விஜயகாந்த் ரொம்பவே உடஞ்சு போயிட்டாரு.
தான் நம்பினவங்களே தன்னோட முதுகுல குத்திட்டாங்களே அப்படின்னு ரொம்பவே கலங்கி போய் அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டதும் அந்த சமயத்துல இருந்து தான். எல்லாருக்குமே நல்லது செய்த விஜயகாந்த் ரொம்ப சீக்கிரமே இறந்து போனதுக்கு இவங்களுடைய துரோகம் தான் காரணம்னு தேமுதிகவினர் இப்பவும் சொல்லிட்டு வர்றாங்க. விஜயகாந்த் முகத்தை கூட பார்க்க கூடாதுன்னு கடைசி வரைக்கும் இவங்க விஜயகாந்தை பார்க்கவே இல்லை. ஏன் அவரோட இறப்புக்கு கூட இவங்கெல்லாம் வரல. அப்படி விஜயகாந்தால ரொம்பவே நம்பப்பட்டு பின்னாடி அவருக்கே துரோகம் செய்து மாற்று கட்சியில போய் சேர்ந்தவர் தான் இந்த சந்திரகுமார். அதுக்கப்புறம் சந்திரகுமார் தேமுதிகவில இருந்து விலகி திமுகவுல சேர்ந்து அந்த கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளரா பதவி வகிச்சு இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தொகுதி வேட்பாளராகவும் அறிவிக்கப்பட்டிருக்கார். பொதுவா சந்திரகுமார்னு பார்த்தா காங்கிரஸ் வேட்பாளரா கண்ணுக்கு தெரியல. விஜயகாந்தோட நம்பிக்கைக்குரியவரா இருந்து அவருக்கு துரோகம் பண்ணிட்டு அவரை கடைசி நிலையில கூட பார்க்க போகாத ஒரு நம்பிக்கை துரோகியா தான் இந்த சந்திரகுமார் நம் கண்களுக்கு தெரிகிறார்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.